வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவை பார்க்கலாம். 80s திரையுலகத்தோட ஒரு முக்கியமான சினிமா பிரபலமாக தமிழில் வலம் வந்த துரை அவர்கள் மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. அது பற்றின முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 80s tamil திரைப்படத்தோட லெஜெண்டரி டைரக்டராக பார்க்கப்பட்டவர் தான் துரை அவர்கள். இவர் எடுத்த பசி திரைப்படம் சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய விருதை tamil திரையுலகுக்கு பெற்று தந்துச்சு. இதே போல் இவர் எடுத்த நீயா, கிளிஞ்சல், துணை, அவளும் பெண்தானேன்னு எல்லா திரைப்படங்களுமே ஒரு மிகப்பெரிய சகாப்தம் படைத்த திரைப்படங்கள் தான். ரஜினிகாந்த் அவர்களை வச்சு 1000 ஜென்மங்கள், கமல் அவர்களை வச்சு நீயா உட்பட எல்லா முன்னணி நடிகர்களையுமே வச்சு இவர் திரைப்படங்களை இயக்கியிருக்காரு. இதே போல் தேசிய விருது, தமிழ்நாடு அரசு விருது, கலைமாமணி உட்பட பல விருதுகளுமே குவிச்சிருக்காரு. இந்த நிலையில் இவரோட 84வது வயதில் இவர் இப்போது மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. tamil, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தின்னு கிட்டத்தட்ட 46 படங்களுக்கு மேலே இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்போது கமல் உட்பட பல பிரபலங்களுமே இவருக்கு இப்போது அஞ்சலிகளை செலுத்தியிருக்காங்க. இவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.